அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் வீ வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த கீர்த்திகா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பாங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டை விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். கீர்த்திகா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அட்ராக்டிவான தோற்றம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு, மேக்கப் பிரியராக இருப்பீங்க, ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்குங்க. எட்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, மன சோர்வு, மைண்டு டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். பதினாறாவது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ தான் வாழ ஆசைப்படுவீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியராக இருந்திருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க, அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினேழாவது பாயிண்ட்டு, நகை அடமானம் வச்சுருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, ஒன்று அடிக்கடி விபத்துகளை சந்திப்பீங்க அல்லது தடைகள் அவமானங்களை சந்திப்பீங்க. இருபதாவது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் உண்டு. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, வெஹிக்கிள் அடிக்கடி ஸ்க்ராட்ச் ஆகும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, பணம் விஷயத்தில் பிரச்சனைகளும் மற்றவங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு, கவனமாக இருக்கணும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவெடுத்துட மாட்டீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே வயதிலேயோ அல்லது நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தர நோய் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் படிச்சிருந்திருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, தந்திரசாலியாக இருப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட்டு, மில்க் ஸ்வீட்ஸ்னால் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சகோதர பகை உண்டு. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்களும் பகையாவாங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், தாய்மாமா ஒன்றும் இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவர் கூட பகைகள் ஏற்படும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், எப்போதுமே மனசு நிம்மதி இல்லை அப்படின்னு தவிப்பீங்க.
முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க. நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நமக்கு க கட்டுப்பட மாட்டேங்குங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்சோ ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து நிம்மதி இல்லாத ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, சுகவாசியாக இருப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்களுக்கு மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி போடுவது நல்லது. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்க பிரம்மச்சாரியாகவோ அல்லது நான் மனநல பாதிக்கப்பட்டோ இருப்பாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தாங்க அமையும், அதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு, நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் திருப்தி இருக்காதுங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு, கற்பனை வளம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் சைவன பிரச்சனை இருக்குதுங்க. இந்த சைவனை அப்படிங்கிறது அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். இது வந்து உங்கள் தாத்தா காலத்துலேருந்து வந்ததுங்க. சைவனைக்கு உண்டான அறிகுறிகள் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் உளைச்சல் இருக்கும், காலையில் உட்காந்தாலே கால் மரத்து போகும், நைட்டில் தூக்கம் திருப்தியாக இருக்காது, லேட்டாக தூங்குவீங்க, கெட்ட கனவுகள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. வீட்டுக்குள்ளே வந்து ஆந்தை, ஓணான், வவ்வால், விஷச்சந்துக்கள், விஷப்பூச்சிகள் அடிக்கடி வருங்க. பாத எரிச்சல், பாத வெடிப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து இதெல்லாம் அந்த சிவனைக்கு உண்டான சிம்டம்ஸு. கண்டிப்பாக அந்த சிவனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்கள். மூணே மாதத்தில் நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீங்க. கண்டிப்பாக அந்த சிவனைக்கு உண்டான நிவர்த்தி செய்யணும். இல்லைன்னா உங்கள் குடும்பத்தால் முன்னேறுவது கஷ்டமாக இருக்கும். ஐம்பதாவது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் கீர்த்திகா என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா நாங்கள் ஜாதகத்தை சொன்னது அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.